Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சாரீஸ் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ரீமியமான ஒரு குவாலிட்டி தான் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற நல்ல ஒரு சாஃப்ட் டிஷ்யூ சாரீ கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த கலெக்ஷன்ஸுமே இப்போ நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஒரு pure soft tissue saree self டிசைனில் கொண்டு வந்திருக்கேன். ஸோ ஒரு ப்ரீமியமான ஒரு குவாலிட்டி பாருங்க. ஃபுல்லாமே செல்ஃப் டிசைனில் நிறைய இப்போ மார்க்கெட்டில் இது ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. அது சாக்லேட் புட்டா டைப்போட கொண்டு வந்திருக்கேன். ஸோ அடுத்தது நியூ ஐட்டம் கேட்டிருந்தீங்க நிறைய பேர் வாட்ஸ்அப்ல. ஸோ புது டிசைன் வந்தால் கொண்டு கொடுங்க கொடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக இப்போ சாஃப்ட் சில்க் சாரீஸ் இப்போ ப்ரீமியம் குவாலிட்டி கொண்டு வந்திருக்கோம். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டின்னு சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். உங்க பாருங்க எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ இந்த பேட்டர்னும் கொண்டு வந்திருக்கேன் இன்னைக்கு. ஸோ இன்னைக்கு அப்புறம் வந்து டிஷ்யூ சாரி, சாஃப்ட் டிஷ்யூ சாரியுமே கொண்டு வந்திருக்கேன். இது எல்லாமே பிரீமியம் குவாலிட்டி. 1595, 1790 MRP உள்ள சாரீஸ் இப்போ நம்ம லக்கி சில்க்ஸ்ல வெறும் ஜஸ்ட் உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 795 போட்டு தரேன். ஸோ அந்த சாஃப்ட் டிஷ்யூ சாரி வந்து பார்த்தீங்கன்னா 695 போட்டு தரேன். ரெண்டுமே ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ சீக்கிரமாக புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்காங்க, வெயிட் பண்ணாதீங்க. சாரீஸ் லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான் இருக்குது. ஸோ நம்மளோட ஷாப்போட நேம் வந்து பார்த்தீங்கன்னா லக்கி சில்க் தான். ஸோ நம்ம Lucky Silks எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா கோயம்புத்தூர்ல தான் லொக்கேட்டாக இருக்குது. தாராளமாக நீங்கள் கோயம்புத்தூர் வந்து நம்ம ஷாப்புக்கு வரலாம். பஜாருக்கு நியரஸ்ட் தான் இருக்குது. நீ கூகுள் மேப்பில் போய் Lucky Silks அடிச்சீங்கனாலும் நமக்கு ரூட் காமிச்சிடும். இப்போ வாங்க வீடியோவில் போய் ஒரு சாரி நம்ம டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கலர் பாருங்கம்மா, சாஃப்ட் டிஷ்யூல. ஸோ இது மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கேயுமே இது வரல. நான் இப்பவும் சொல்கிறேன் பாருங்க, சாக்லேட் டிஷ்யூ சாரி அப்படின்னு சொல்லுவாங்க இது பேர். ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு யூனிக்காக இருக்கும். நிறைய பேர் கேட்டே இருக்கீங்க, எனக்கு பிளைன் டைப் மாதிரி வேணும், சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிசைன்ல கொஞ்சம் ரிச்சா வேணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த குவாலிட்டி நான் கொண்டு வந்திருக்கேன். குவாலிட்டி வேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு யூனிக்கா இருக்குமா. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். ஸோ வேணா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ ஒவ்வொரு கலருமே அவ்வளோ அழகா இருக்கும். இங்க பாருங்க, எல்லா கலருமே உங்களுக்கு செலெக்ஷன் பண்ணி தான் எல்லாமே நான் கொண்டு வந்திருக்கேன் மார்க்கெட்ல இருந்து. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அந்த காஃபி புட்டா அப்படிங்கும்போது அந்த புட்டா டைப் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரா கொடுத்துருப்பாங்க. சரி, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், சின்ன சின்ன பாக்ஸ் டைப்ல போட்டு ரொம்ப சூப்பரா கொடுத்துருவாங்க. இது பாருங்க பல்லு எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் பாருங்க. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பாருங்க எவ்வளவு கியூட்டான டிசைனு. அந்த ஷைனிங், அதோட குவாலிட்டியோட சாஃப்ட்னஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு யூனிக்கா கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணிட வேண்டாம். அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ ஒரு அழகான ஒரு ஆரஞ்சு கலரு. இங்க பாருங்க எவ்வளவு பியூட்டிஃபுல்லான கலர் பாருங்க. ஸோ ஒரு அழகான ஒரு ஆரஞ்சு கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு செல்ஃப் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ 695 ஃப்ரீ ஷிப்பிங்கோட ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி வேணும் அப்படின்னா நேரா நீங்க நம்ம லக்கி சில்க்ஸ்க்கு வந்துருங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, சட்னி கலரு. ஸோ எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கலரு. பாருங்க, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா போட்ட உடனே டக்கு டக்குன்னு சோல்ட் அவுட் ஆகக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு கலர்னே சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ அழகா இருக்கும். இந்த சாரீஸ் பொறுத்த வரையும் மார்க்கெட்ல இனி அதை ரீச் ஆகல. இது எல்லாமே வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு குவாலிட்டியில கொடுத்துருக்கோம். ஸோ அந்த டிஷ்யூ சாரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, புஷ்ஷுன்னு இருக்கும், அதனால எங்களால் கட்ட முடியாதுன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காகவே இப்போ ஃபினிஷிங் பண்ணி உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன் வித் டசல்ஸோட.
அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு மெரூன் கலரு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் வாங்க பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. சான்ஸே இல்லை அந்த கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன், எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. இந்த கலருமே மிஸ் பண்ணிடாதீங்க. டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்காங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலர் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ ஒரு அழகான ஒரு பிஸ்கெட் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன்ல பாருங்க. சான்ஸே இல்லை, அவ்வளோ அழகான ஒரு கலர் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. எல்லாமே செல்ஃப் டிசைனால கண்டிப்பா அந்த சாரி போட்ட உடனே கன்ஃபார்மா சொல்றேன், சீக்கிரமே டக்குன்னு சோல்ட் அவுட் ஆயிரும். இங்க பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. எல்லா 12 கலருமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகான ஒரு கலரு. ஸோ இங்க பாருங்க, அழகான ஒரு லைட் பிங்க் கலரு. ஸோ சூப்பரான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல. ஸோ எவ்வளோ கியூட்டான ஒரு டிசைனு, எவ்வளோ கியூட்டான ஒரு பேட்டர்னு. இங்க பாருங்க, எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க. ஸோ கிளாஸான ஒரு டிசைனே சொல்லலாம், அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. நல்ல ஒரு மயில் கழுத்து கலர்ல ரொம்பவே ஃபேண்டாஸ்டிக்கான டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு பேட்டர்னு பாருங்க, எவ்வளோ ப்ரீமியமா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கலருமே அவ்வளோ தெளிவாக கொண்டு வந்திருக்கும். ஸோ எல்லா கலெக்ஷன்ஸுமே சூப்பரா இருக்கும். அடுத்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு bottle green colour, soft tissue சாரினா. So இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ்லாம் வேணும் அப்படின்னா நேரம் நீங்க நம்ம Lucky Silks வாங்க. நீங்க வேர் பண்றதுக்கு ரொம்ப வெயிட்லெஸ்ஸா, ஸோ எந்த டிஸ்டர்பும் இல்லாம ஈஸியா வேர் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ப்ரீமியமான ஒரு குவாலிட்டி இது. அடுத்தது ஆஷ் கலர் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ கிளாஸான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலர் காம்பினேஷன். இந்த ஆஷ் கலர் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு ஹைஃபையா கொடுத்துருப்பாங்க. ஸோ பிளவுஸுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஜக்கார்ட் பிளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட் இதுல பிளவுஸ் ஒன்று உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ அடுத்தது ரெக்ஸோனா கிரீன் கலரு. ஸோ இந்த கலர் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஒரு சூப்பரான ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு பாருங்க. பல்லு பாருங்க, எவ்வளோ கிராண்டா இருக்கு பாருங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி. ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணிடாதீங்க, டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலரு பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. ஸோ பிஸ்கட் கலருக்கு நல்ல ஒரு சாக்லேட் டைப்ல ரொம்ப சூப்பரான ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்க டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இதுலயே ஃபைனல் கலருக்கு வந்துட்டோம். அழகான ஒரு ஆரஞ்சு கலருக்கு பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. ஸோ கண்டிப்பா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க வீடியோ பார்த்த உடனே டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் கண்டிப்பா வர்றதே ரேரு. ஏன்னா அவ்வளோ அழகா இருக்கும் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் ஒவ்வொரு டிசைனுமே. மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்தனா பட்டு சாரி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க, ஸோ ரீஸ்டாக் கொண்டு வாங்கன்னு கேட்டே இருந்தீங்க. ஸோ உங்களுக்காக அதை ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். ஸோ அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 12 piece மட்டும் தான் அவைலபிள் இருக்கும். ஸோ அது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. அதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 695 ரூபா போடுறது. ஸோ இன்னைக்கு நம்ம பாக்குறது எல்லாமே உங்களுக்கு தெரியும், எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட தான் போட போறோம். ஸோ 1ஆம் தேதி வரை மேக்ஸிமம் ஃப்ரீ ஷிப்பிங் என்னெல்லாம் பண்ண முடியுமோ கண்டிப்பா உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி நான் பண்ணி கொடுக்குறேன். இப்போ வாங்க அந்த சாரி ஒன்று நம்ம பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கலரு ஒரு அழகான ஒரு கிரீன் கலர் வித் ஒரு அழகான ஒரு பர்பிள் கலர் தான் பார்க்குறோம். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அந்த கலரு அந்த டிசைன்லாம் பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஸோ இது பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கலர் கொடுத்துருக்காங்க. கிரீன் கலர்ல ஃபுல்லாமே மீனா புட்டா டைப்ல போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ 695 தான் வரும். ஸோ நீங்க பார்ட்டி வேர்க்குல வேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு கோர்வையில உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பார்டரோட வேணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க இந்த சாரி நீங்க புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா சான்ஸே இல்லை. அவ்வளோ அழகான ஒரு பிரீமியமான ஒரு குவாலிட்டின்னு சொல்லுவோம். அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ அடுத்த கலர் வந்து பாத்தீங்கன்னா கிரீம் கலருக்கு நல்ல ஒரு ஹார்ட் இன் ஷேப்ல ஒரு சூப்பரான ஒரு டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ஃபினிஷிங் தான் இதோட பிளஸ் பாயிண்ட்னு சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ அழகா இருக்கும் இதோட ஃபினிஷிங். ஸோ குவாலிட்டி வைஸ் நீங்க கையில எடுத்து பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். அதோட சாஃப்ட்னஸ் அதோட ஃபீல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு லைட் வெயிட் மெட்டீரியல் தான், எதுவுமே வெயிட் கிடையாது. இங்க பாருங்க, அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு blue colour, mile blue colour with அழகான ஒரு பிங்க் கலர் பேஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. எல்லாமே ஃபினிஷிங் பொறுத்த வரையும் எல்லாமே நல்ல ஒரு ரிச்சான ஒரு ஃபினிஷிங் மட்டும் தான் நம்ம போட்டிருக்கோம். லோக்கல் ஃபினிஷிங் நம்மள்ட்ட கண்டிப்பா எதுவுமே வராது. ஏன்னா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிரீமியம் குவாலிட்டி மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோம். அது உங்களுக்கே தெரியும், நீங்க ஆர்டர் பண்றவங்களுக்கு உங்களுக்கே தெரியும். ஸோ அடுத்தது ஸோ ஒரு அழகான ஒரு சட்னி கிரீன் கலரு. ஸோ இந்த கலர் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஒரு அருமையான ஒரு பர்பிள் கலரோட கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ல. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைன் சொல்லலாம், அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த கலர் காம்பினேஷன் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ ஒரு அழகான ஒரு நல்ல ஒரு டார்க் நேவி ப்ளூ கலருக்கு நல்ல ஒரு ரவுண்ட் டிசைன் போட்டு ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. அதுலயே ஃபிளவர் பேட்டர்ன் போட்டு நல்ல ஒரு ஆனந்த ப்ளூ கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அருமையான கலரு, நல்ல ஒரு கோல்டன் கலருக்கு நல்ல ஒரு மெரூன் கலர் காம்பினேஷன்ல. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. செம்ம அழகான ஒரு கலர் காம்பினேஷன் தான். ஸோ வித்தியாசமான ஒரு அழகான ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு கிரீன் வித் ஒரு அருமையான ஒரு மெரூன் கலர் காம்பினேஷன்ல. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. மிஸ் பண்ணிடாம டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கலாம். பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே ரொம்பவே சூப்பரா இருக்கும். அது ஜஸ்ட் உங்களுக்கு 695 தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். ஸோ இந்த வாய்ப்பை கண்டிப்பா பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இதை வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும் இந்த மெட்டீரியல் பொறுத்த வரையும். நீங்க ஒரு பார்ட்டிக்கு வேர் பண்ணணும், ஒரு சில்க் சாரி வேர் பண்ணணும், ஒரு 2000 ருபீஸ்ல பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா தேவையே இல்லை. ஏன்னா இதெல்லாமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்ல ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்தது காமிக்க பாருங்க, அழகான ஒரு பர்பிள் கலரு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு கிரீன் கலர்ல முந்தாணி கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ அழகான ஒரு அருமையான ஒரு கலர் காம்பினேஷன்ல ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ பிஸ்கட் கலர் வித் ஒரு அழகான ஒரு கிரீன் கலர் பேட்டர்ன்ல நல்ல ஒரு ஃபிளாரல் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. செம்ம அழகான ஒரு அருமையான ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணிடாம டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க.
நல்ல ஒரு மெரூன் கலர்ல நல்ல கிரீன் கலர் பார்டரோட கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ரொம்பவே பிரைடல் பேட்டர்னுக்கு ஈக்குவலான ஒரு அழகான சரிமா. வந்தனா சில்க் சாரி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். மார்க்கெட்ல வந்து பார்த்தீங்கன்னா இது 1100 1200 வித்துட்டு இருக்காங்க. நம்ம ரேட் எப்பவுமே தெரியும் Lucky Silks பொறுத்த வரையும். ஸோ பாதி ரேட் தான் கண்டிப்பாக கொடுத்துட்டு இருப்போம். இது பாருங்க, அதில் பாருங்க, அழகான ஒரு கோல்டன் கலர் மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கிரீனுக்கு ஒரு அருமையான ஒரு மெரூன் கலர் காம்பினேஷன்ல ஃபுல்லாமே மீனா புட்டாவோட கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அருமையான ஒரு கலர் நேவி ப்ளூ கலருக்கு ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன்ல இது பாருங்க, எவ்வளோ கிராண்டா இருக்கு பாருங்க. எல்லாமே முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிராண்டான முந்தானி மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி சிம்பிள் முந்தானி எதுவுமே கிடையாது. ஸோ அடுத்த கலரு சூப்பரான ஒரு கலரு இங்கிலீஷ் கலர்ல. ஸோ எவ்வளோ கிராண்டா எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன்ல. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. ஸோ இப்போ அடுத்த கலர் காம்பினேஷன் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ஸோ அடுத்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் கலரு நல்ல ஒரு அழகான ஒரு ஆனந்தா ப்ளூ கலர்ல ஃபுல்லாக ஹார்ட் இன் டிசைன் போட்டு ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன்ல ஒரு ஃபேண்டாஸ்டிக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் என்ன அப்படின்னா ப்ரீமியம் சாஃப்ட் சில்க் சாரி கொடுத்துருந்த பார்த்தீங்களா, ஃபுல்லாமே உங்களுக்கு வைர ஊசிலேயே இந்த மாதிரி இல்லாமல் வைர இந்த மாதிரி கிராஸ் லைன்ல போட்டிருப்பாங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான், மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ வாங்க அந்த சாரி ஒன்று நம்ம பார்த்துடலாம். ஸோ இங்கே பாருங்கம்மா, ஃபர்ஸ்ட் கலர் பாருங்க, சாஃப்ட்ல செம்ம அழகான ஒரு கலரு பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. அழகான ஒரு பர்பிள் கலர் தான். ஸோ முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு லைன்ஸ் போட்டு ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. இது ரொம்பவே ஒரு ப்ரீமியமான ஒரு குவாலிட்டி பாருங்க, எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்க. இந்த பேட்டர்ன் வந்து பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட மார்க்கெட்ல ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு சாஃப்ட் சில்க்லாம் வேணும் அப்படின்னா நேரா நீங்க நம்ம Lucky Silks வாங்க, வேற எங்கேயுமே போகாதீங்க. அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு பிங்க் கலரு. ஸோ பார்டர் வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு புட்டி டைப்ல போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ஒரு ப்ரீமியமான ஒரு அழகான ஒரு சாஃப்ட் சில்க் சாரி வெறும் ஜஸ்ட் 795 ஃப்ரீ ஷிப்பிங் போட்டு தரேன். ஸோ 695க்குமே ஃப்ரீ ஷிப்பிங் தான் போட்டிருக்கேன். ஸோ எது வேணுமோ தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. எல்லாமே உங்களுக்கு பல்லு எல்லாமே கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் டிசைன் தான் வரும் உங்களுக்கு எல்லாமே. ஸோ இங்க பாருங்க, அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு சாண்டில் கலரு. ஸோ எவ்வளவு கியூட்டான ஒரு சாஃப்ட் சில்க் பாருங்க, செம்ம ப்ரீமியமான ஒரு குவாலிட்டி. இந்த கலெக்ஷன்ஸ்மே மிஸ் பண்ணிடாதீங்க, டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு ராமர் கிரீன் கலரு. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு பேட்டர்னு, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அந்த கிரீன் கலருக்கு அழகான ஒரு முந்தானி வந்து பாத்தீங்கன்னா மயில் கழுத்து கலர்ல முந்தானி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன் தான். ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ கிரீன் கலரு, கிரீனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு பிங்க் கலர் பேஸ்ல ஒரு ப்ரீமியமான ஒரு குவாலிட்டி. இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபரா இந்த ரேட்டு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எந்த கலெக்ஷன்ஸுமே நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம், அவ்வளோ அழகா இருக்கும். அடுத்தது காமிக்கிற பாருங்க, அழகான ஒரு மயில் கழுத்து கலரு சாஃப்ட் சில்க்ல.
ஸோ நல்ல ஒரு அழகான ஒரு பார்டர், சின்ன பார்டர் டைப்ல போட்டு கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அந்த கலெக்ஷன்ஸும் அந்த டிசைனுமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு, நல்ல ஒரு நீட்டான ஒரு ரிச்சான ஒரு குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. சாண்டில் கலருக்கு நல்ல ஒரு அழகான ஒரு புட்டா டைப்ல ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனே சொல்லலாம், அவ்வளோ அழகா இருக்கும். அடுத்த கலர் வந்து அழகான ஒரு எல்லோ கலர் பேஸ்ல ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். இங்க பாருங்க எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. எல்லோக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு இந்த மாதிரி ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட கொடுத்துருக்காங்க. கிரீன் கலர் பேஸ்ல நல்ல ஒரு ஃபுல் லைன்ஸ் போட்ட மாதிரி ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்னே சொல்லலாம், அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. Green colour. So கிரீனுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் தான் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டிமா. ஸோ அதனால ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 795 உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட போட்டு தரேன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே சூப்பராக இருக்கும் இன்னைக்கு நம்ம போட்ட டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ இங்க பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க, அழகான பாட்டில் கிரீன் கலரு. ஸோ அதுக்கு அழகான ஒரு ரெட் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ எல்லா கலெக்ஷன்ஸும் ரொம்பவே அழகான ஒரு பியூர் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். ஸோ சீக்கிரமா டக்குன்னு வேணுங்கிறத புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ ஒரு அழகான ஒரு கலர், மயில் கழுத்து கலர், அந்த மூணு எடுத்துருமா. மயில் கழுத்து கலர்ல செம்ம அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல ஒரு பிங்க் பேஸ் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ டீசெண்டா எவ்வளோ ரிச்சா இருக்கு பாருங்க அந்த பேட்டர்ன் எல்லாமே. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அடுத்த கலர் சாஃப்ட் சில்க்ல பாருங்க. ஸோ அழகான ஒரு பிங்க் கலர்ல நல்ல ஒரு அழகான கிரீன் கலர் பேஸ்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா முந்தானி கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே ரொம்பவே அழகான ஒரு சிம்பிளா அண்ட் நீட்டா வேர் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம், அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு எல்லோ கலர் காம்பினேஷன்ல இது எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. எல்லோக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு கிரீன் கலர் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா பாக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் தான். ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி இப்போ உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்காக போட்டு முடிச்சிட்டு இதுல எது வேணுமோ தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கலெக்ஷன்ஸ் முடிச்சு நெக்ஸ்ட் கண்டிப்பா வேற கலெக்ஷனோட கண்டிப்பா உங்களை மீட் பண்றேன். அது.